Simbu நடித்த படங்களிலேயே தக்லைப் படத்திற்கு மட்டும் வாங்கிய சம்பளத்தை பாருங்க, எத்தனை கோடி சும்மா வாரி வழங்கி இருக்காங்களே. சமூக ஊடகங்களில் எங்கு பார்த்தாலும் thuglife திரைப்படத்தை பற்றிய பேச்சுக்களே எதிரொலிக்கின்றன. வெளியாகி முப்பத்தி ஏழு ஆண்டுகள் கடந்திருக்கும் நிலையில் அதே இயக்குனர் மணிரத்னமும் அதே அளவிற்கு ரசிகர்களின் மனங்களில் இடம் பிடித்திருக்கும் கமல்ஹாசனும் மீண்டும் இணைந்து இந்த படத்தை உருவாக்கி இருப்பது உண்மையில் ரசிகர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கிறது. இந்த படத்தில் தன் மாஸ் என்ட்ரிகளால் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து கொண்ட நடிகர் Simbu முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். Simbu மாநாடு படத்தின் மூலம் முன்னணி நடிகராக மீண்டும் ரசிகர்களின் வரவேற்பை பெற்ற பின் வெந்து தணிந்தது காடு படத்தில் தன் உடல் எடையை குறைத்து மாசான கம்பேக் கொடுத்து அந்த படம் நல்ல வசூலை அள்ளியது. அதனைத் தொடர்ந்து பத்து தல படமும் அவரது திரையுலக பயண நம்பிக்கையை அதிகரித்தது. அந்த வெற்றிகள் பின்னணியாக தற்போது கமல்ஹாசனுடன் இணைந்து நடித்துள்ளதுதான் thuglife படம். இதில் த்ரிஷா, அபிராமி, அசோக் செல்வன், ஜோஜு ஜார்ஜ், ஐஸ்வர்யா லட்சுமி உள்ளிட்ட நட்சத்திரங்களின் பட்டாளமே ரசிகர்களை கவரும் வகையில் இணைந்துள்ளார்கள். இது பேன் இந்தியா திரைப்படமாக பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் உருவாகி நாளை மறுதினம் திரையரங்குகளில் வெளிவர இருக்கிறது. இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். அவரது இசையில் விண்வெளி நாயகா, முத்தமழை, ஜிங்குச்சா சிக்காத காலை போன்ற பாடல்கள் இணையத்தில் ட்ரெண்டிங்கில் இருக்கின்றன. குறிப்பாக சின்மயி பாடிய முத்தமழை பாடல் ரசிகர்களை ரிப்பீட் மோடில் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர் என்றால் அது அந்த பாடலின் ஹிட் ஸ்டேட்டஸை சொல்லும். இந்த படத்தின் ட்ரெய்லரை பார்த்த ரசிகர்கள் நாயகன் வாசனை என்பதை அடையாளம் கண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த படத்தில் கமலஹாசன் ரங்கராய சக்திவேல் நாயக்கன் என்ற கதாபாத்திரத்தில் நடிக்க அவரின் வளர்ப்பு மகனான சிலம்பரசன் நடித்திருக்கிறார். கதை ஒரு கட்டத்தில் Simbu கமலுக்கு எதிரியாகவும் திருப்பம் வித்தியாசமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இசை வெளியீட்டு விழாவில் Simbu பேசிய போது, கமல் சார் கழுத்தை பிடிக்கும் காட்சியில் அவர் கழுத்தை பிடிக்கவே எனக்கு பயமாக இருந்தது. ஆனால் கமல் சார் தட்டி கொடுத்து நடிக்க வைத்தார் என்று உணர்வு பூர்வமாக தெரிவித்தார். இதில் சிம்புவுக்கு கமலுக்கு நிகரான கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் அசுரத்தனமான நடிப்பை ரசிகர்கள் திரையில் காணும் ஆசையுடன் காத்திருக்கின்றனர். இந்த படத்திற்காக சிம்புவுக்கு நாற்பது கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவருடைய திரையுலக வாழ்க்கையில் இதுதான் அதிகமாக பெற்ற சம்பளமாகும். கமலுக்கு ஈடான ரோல் என்பதால் இப்படி ஒரு சம்பளம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் கர்நாடகாவில் தடைக்கு உள்ளாகி இருக்கிறது. ஆனால் கர்நாடகாவில் படம் வெளியாகும் தியேட்டர்களில் போலீஸ் பாதுகாப்புடன் படம் திரையிட அனுமதிக்க கோரி நடிகர் கமல்ஹாசன் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு இன்று பிற்பகலில் விசாரணைக்கு வருகிறது. அடுத்து என்னவாகும் என்பதை ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.